நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு சில பேருக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் லைஃப்ல நல்ல வளர்ச்சியும் சில பேருக்கு வீழ்ச்சியும் ஏற்படும். இதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஏழாம் அதிபதி நிக்கிற நட்சத்திரத்தை முக்கியமா பார்க்கணும். யாருக்கெல்லாம் ஏழாம் அதிபதி சம்பத்து தாரையில நிக்குதோ, அதாவது இரண்டாவது நட்சத்திரத்துல நிக்குதோ, அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். யாருடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி விபத்து தாரை, வதை தாரை, வைநாசிக நட்சத்திரம், ஸோ அது மட்டும் இல்லாம ஏழாம் அதிபதியுடைய அந்த நட்சத்திரம் பார்க்கும் பொழுது பிரத்யேக தாரை, இந்த மாதிரி நட்சத்திரங்கள், பகை நட்சத்திரங்கள் இதுல நின்னுச்சுன்னா திருமணத்துக்கு அப்புறம் ஒரு சின்ன சங்கடங்கள் ஏற்படும், சரிவை சந்திப்பாங்க, சில கஷ்டங்களை சந்திப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சூட்சம பலன்களை நான் கிளாஸ்ல தெளிவாக சொல்லிக் கொடுக்க போறேன். ஸோ இந்த வகுப்பு இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிக்குது, வரக்கூடிய திங்கட்கிழமை தினமும் மாலை அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். ஸோ இந்த வகுப்புல கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் ரெண்டாயிரம் பேஜ் அடங்கிய பிடிஎஃப் கொடுக்க போறேன், ஆயிரம் கோல்டு டிப்ஸ் கொடுக்க போறேன். உங்க ஜாதகம் இலவசமா பார்க்க போகுது, நட்சத்திரம் சம்பந்தமா பார்த்து கொடுக்க போறேன். சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணுங்க. முதல்ல நூறு வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி.